அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மி நாட்டு மூலிகையில் ரொம்பவே ஸ்டாக் அவுட் ஆகுற ஒரு ப்ராடக்டில் இந்த பிஸ்மி நாட்டு மூலிகை எலும்பு முறிவு மருந்து ஒன்று. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மனிதர்களோட உணவு பழக்க மாற்றத்தினால நமக்கு எலும்பு ரொம்பவே பலவீனமாக இருக்குது. அதனால் சின்ன சின்ன காயங்கள் கூட நம்மளுக்கு ரொம்ப பெரிய விபரீதத்தை கொண்டு வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வேகமாக போயிட்டுருக்க உலகத்தில் வேகமாக ஆக்சிடென்ட்ஸும் அதிகமாக நடக்குது. ஸோ அதனால் நம்மளுக்கு எலும்பு முறிவு அப்படிங்கிறது நொடிக்கு நடக்கிறது அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் நமக்கு ரொம்ப முக்கியமாக இந்த மருந்து கிடைச்சது தான். ஏன்னு கேட்குறீங்களா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹலாலாக பண்ண இந்த பிஸ்மி நாட்டு மூலிகை எலும்பு முறிவு மருந்து நம்மளோட உடஞ்ச எலும்பை கூட ஒட்ட வச்சிரும். இதை நீங்கள் இன்டேக் அண்ட் அவுட் சைடில் நம்ம யூஸ் பண்ணுறது மூலமாக உங்களுடைய முறிந்த எலும்பு கூட ஒட்டிக்கும். இன்னும் என்ன பார்த்துட்ருக்கீங்க? எலும்பு முறிவால் கஷ்டப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்க கண்டிப்பாக இதை வாங்கி யூஸ் பண்ணி உங்களுக்கு thanks சொல்லுவாங்க. ஸோ ஃபார் the மோர் டீட்டெயில்ஸ்க்கு பிஸ்மி நாட்டு மூலிகையோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மேலும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எங்களுக்கு டிஎம் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நீங்கள் டேரெக்டாக மெசேஜ் பண்ணி கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ ஆரோக்கியத்தோட வாழ்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.